விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நமது கழகத் தோழர்களின் இழப்பு மிகுந்த வேதனை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் ஊரப்பாக்கம் பகுதி கழக நிர்வாகி பிரபாகரன், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கேம்ப்லைன் திரு ரித்திக் ரோஷன் மற்றும் விருதுநகர் மாவட்டம் இனாம் கரிசல்குளம் கிளை கழக நிர்வாகி திரு காளிராஜ் ஆகியோர் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டிற்கு முன்னும் பின்னும் நம்மை விட்டு பிரிந்த செய்தியறிந்து மிகுந்த துயரமடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமது கழகத்தின் மீது அவர்கள் கொண்டிருந்த தீரா பற்றுறுதியும் அவர்களின் பங்களிப்பும் எப்போதும் நம் மனதில் நிலைத்திருக்கும். அவர்களின் கனவான லட்சிய சமுதாயத்தை நாம் அனைவரும் ஒன்றிணைத்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்புக்குரிய தோழர்களை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பிரிந்து சென்ற அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் குடும்பங்களுக்கு நமது கழகம் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடும்பங்களுக்கு தேவைக்கோட தொண்டர்கள் போய் சந்தித்து ஸோ அவங்களுக்கு துணையாக இருந்திருக்காங்க. ஸோ அதோட வீடியோவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்க.
கண்டிப்பா துணையா இருப்போம். தலைமைக்கு தெரியப்படுத்துறோம். கண்டிப்பா உங்களுக்கு குடும்பத்துக்கு நாங்க துணையா இருப்போம். இதை பத்தி நினைக்காதீங்க சார். நடந்ததுக்கு ரொம்ப வருத்தப்படுறோம். தலைமைக்கு தெரியப்படுத்திடுறோம். தலைமையில வந்து கண்டிப்பா நம்மளோட உங்களுக்கு துணை இருக்கும். சரிங்களா?
உங்களுக்கு வந்து நம்ம தலைமை சார்பா அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
கட்சிக்கு கண்டிப்பா இருப்போம், துணையா இருப்போம்.
கட்சிக்கு கண்டிப்பா உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு என்னைக்கும் உறுதுணையா துணையா இருப்போம்.
ரைட்டா?
சரியா?
எல்லாமே அவர் சொல்லியிருக்காங்க, பாத்துக்கோங்க.
பேசு.